சுக்கிலாம்பர நாக்கில் வாழும் நாளில் எடுத்தெறிய சுரோனித பையில் வந்து விழுந்து அந்த அறைதனில் அழிந்தது அனந்த ஆனந்தம். அந்த அறைதனில் அழிந்தது அனந்த ஆனந்தம். மலைகாட்டு நெருக்கம் துருசு அவஸ்தையாலே நொந்து கணம் மறுகோடி என்னால் லட்சம் நெடுங்காலம் கருவறையில் ஏனி காத்து தொந்தியின் மலக்கணவாய் துயர் கடத்தி தொடர்கின்ற எம்மானை தொழுதல் செய்வார். நமது குலதெய்வம் பிரமோதிய மெய்யில் சார்ந்த ஆண்டவர்களின் பொற்பாதம் பணிந்து தொடர்ந்து வரவேற்புரை ஆற்றுகிறேன். சிவகாசி வேதம் ஓதும் பாடசாலைக்கு நித்தியத்தை தேடி நித்திய தெய்வத்தை நாடி நித்தியத்தை கை போடுவதற்காகவே வருகை தந்துள்ள ஆறு ஜீவப்பிறவி அனைவரையும் வருக வருக என வரவேற்று, மேலும் மெய்வழி சாலையிலிருந்து வேத மாமரிலிருந்து பல முத்துக்களை களவாடி நம்முடன் உறவாடுவதற்காக வருகை தந்துள்ள நமது மூத்த பிறவிகள் அனைவரையும் வருக வருக என சிவகாசி வேதம் ஓதும் பாடசாலையின் சார்பாகவும் சங்கரன் கோவில் நன்மக்களின் சார்பாகவும் வரவேற்று எங்களது நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே சிவகாசி வேதம் ஓதும் பாடசாலைக்கு நமது அண்ணா மெய்வழி பாதுத்த மாமா அவர்கள் மட்டும் வருகை தந்திருந்தாங்க. அந்த சபையில வந்துகிட்டு நானும் கலந்திருந்தேன். அந்த சபையில வந்துகிட்டு அவங்கள பேச வரக்கூடிய டைம் வரும்போது அண்ணா வந்துகிட்டு ரெண்டு காடுகளை, துண்டு காடுகளை எல்லோர் கையிலையும் கொடுத்து அதுல இருக்க வாசகங்களை படிக்க சொன்னாங்க. அதுல எனக்கு வந்த வாசகம், வேதம் ஆசான் திருமேனி, நாவுக்கு பெரியதாக உலகம் இல்லை, கலைவாணி குடியிருப்பு நாவில் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே அந்த கலைவாணி குடியிருப்பு நாவை நீட்டி அகற்றி வேத நாவாக மாற்றிக்கொள்வது இறைவன் எண்ணம் என்ற தலைப்புல எனக்கு வந்தது. அதை நான் என்னுடைய டைம் வரைக்கும் நான் படிச்சேன். இந்த மாதிரி ரெண்டு காடுகளை எல்லோரையும் படிக்க வச்சாங்க. அன்னைக்கு சபையில சேர்ந்த எல்லோருக்குமே தெரியும். அப்படி எல்லாம் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் யாராவது பாக்கி இருக்கீங்களா, எல்லோருமே படிச்சுட்டீங்களான்னு அண்ணா கேட்டாங்க. நம்ம எல்லோரும் படிச்சாச்சுன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அண்ணா வந்து மேடைக்கு பேச வந்தாங்க. அது மாமா பேச வரும்போது, சபைன்னு சொன்னாலே தெய்வம் வந்துகிட்டு அவதரிச்சிருப்பாங்க, தெய்வம் வந்திருப்பாங்க. அப்படி தெய்வம் வந்திருக்க நேரத்துல அவங்களுடைய பிள்ளைகளை நம்ம எல்லாம் பார்ப்பாங்க. அப்ப நம்ம எடுத்து அந்த நேரத்துல அவங்க நமக்கு எடுத்து வச்ச வாக்கியமோ ஸ்தோத்திர பாடியோ ஏதாவது அவங்களுக்கு சொல்லும் போது அது அவங்களுடைய அந்த பூரிப்புல அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கங்கணமா பூண்டப்பட்டு அந்த நேரத்துல வந்துகிட்டு நம்ம ஜெயப புத்தகத்துல நம்முடைய தவம் வந்துகிட்டு கைவரப்படும் அப்படின்னு அந்த மாமா எடுத்து சொன்னாங்க. அப்போ அந்த தெய்வம் வந்துகிட்டு சபையில வந்திருக்காங்கன்னா அது அவங்களுடைய தேகம் பரிசுத்தாவி அதுல பரவி இருக்குன்னு அதுல வாக்கியம் வருது. அதையும் படிச்சது.
எக்கோடி காலத்தும் எக்கோடி காலத்தும் அழியாத புகழ் உடம்பின் பரிசுத்த ஆவி, அதாவது ஒரு தெய்வ ஆசானுடைய அந்த சுத்த கிரண ஆவி பரவி நின்று இலங்கும் எல்லையே சபை. எக்கோடி காலத்தும் அழியாத புகழ் உடம்பின் பரிசுத்த ஆவி, அதாவது ஒரு தெய்வ ஆசானுடைய சுத்த கிரண ஆவி பரவி நின்று இலங்கும் எல்லையே சபை அப்படின்னு இருக்காங்க. அப்ப சபைங்கிறது தெய்வத்துடைய சுத்த பரிசுத்த ஆவி இங்க வந்து உலாவிக்கிட்டு இருக்கு. அவங்களுடைய அந்த தேகம், அந்த மெய் மேனியே மெய்மேனியே என்ற எண்ணம் வந்துகிட்டு நமக்கு சுடும் போது மெய்ஞானம் எளிதாகிறது அப்படிங்காங்க. அப்ப தெய்வம் வந்துட்டு பரமாத்மா. அந்த பரமாத்மா வந்துகிட்டு அந்த சபையில கலந்துருக்க நேரத்துல ஜீவாத்மாவும் நாமும் போய் அதில் கலந்துக்கிட்டு அந்த ஆன்ம லாபத்தை அடைய சொல்லியிருக்காங்க. அவங்க வந்துகிட்டு ஒரு கரும்பு, அந்த கரும்பு போய் நம்ம எறும்பாகி இந்த ஜீவாத்மா போய் அவங்களுடைய சுவை மன ருசியை நம்ம போய் அடைஞ்சுக்கணும். நம்ம வரல, நம்ம இந்த கொஞ்சம் ஈடுபாடு இல்லாம இருந்தோம்னா அது நம்ம உருண்டு தேடி வந்தா நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும் வாக்கியத்துல சொல்லியிருக்காங்க. கரும்பு தான் தேடி எறும்பு போகணும், எறும்பை தேடி கரும்பு வந்தா அந்த கரும்புடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த மாதிரி சபையில வந்துகிட்டு நம்மளுடைய ஜீவனை வந்துகிட்டு ஆன்ம லாபத்தை அடையிறதுக்கு நம்மளும் கலந்துக்கிட்டு நம்ம குளம் குட்டி எல்லாத்தையும் கூட்டு வந்து பழக்கி நம்ம இதுல அந்த ஆன்ம லாபத்தை அடையிறதுக்கு தெய்வத்தோட எண்ணத்தை உங்களுடன் சேர்ந்து நானும் நினைவு கூறி, சுக்கில காணிக்கை சுரோனித காணிக்கை என்ற தலைப்பிலே, சுக்கில காணிக்கை சுரோனித காணிக்கை என்ற தலைப்பிலே சிறுமணித்துளி நேரம் மட்டும் நான் வேதத்தில் அறிந்தது புரிந்து தெரிந்ததை உங்களுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். 2004ல வந்து ஒரு நீதி திருமணம் நடந்தது சாடையம்பதியில. அந்த திருமணத்தை நான் கலந்துக்கிட்டேன். அதை என்னோட முதல் திருமணம் பார்க்கிற நிகழ்ச்சி. அது வந்து மேபி வரதட்ச மாமா, கமலமுனி மாமா, நட்சத்திர மாமா, சின்ன எல்லாம் சேர்ந்து அந்த சபையில நீதி திருமணத்தை நடத்தி வைக்கிறாங்க. அப்ப அதுல வந்துட்டு எல்லா வைபவமும் உண்டு. அதுல முக்கியமான வைபவம் வந்து நிறை குட நீர் வேண்டி அப்படின்னு சொல்லி 2 குடத்துல வந்து மஞ்சள் துணியை கட்டி அதுல வந்துகிட்டு மணமகன் கையில புஷ்பம், வெள்ளை புஷ்பத்தையும் சிகப்பு புஷ்பத்தையும், மணமகள் கையில வெள்ளை புஷ்பத்தையும் கொடுத்து அந்த அறம்வழி ஓங்கிங்க போட்டி பாடல படிச்சு மணமகனை வந்துகிட்டு சுக்கல காணிக்குன்னு சொல்லி வைக்க சொல்லுவாங்க. மணமகளை சுரோடின காணிக்குன்னு சொல்லி வைக்க சொல்லுவாங்க. அப்ப அந்த காணிக்கை வந்துகிட்டு வச்சு பல வைபவங்கள் நிறைவேறி அந்த சபை நிறைவேறி திருமணம் நடந்து முடிஞ்சிடும். அப்போ அந்த சுக்கல காணிக்கையை வந்துகிட்டு தெய்வத்தை நம்ம வச்சோமே, அது வந்துகிட்டு வாய் அளவுலையா சொல்ல அளவுலையா அப்படின்னா இல்ல. ஒரு புள்ளி வச்சாலே தெய்வம் வந்துகிட்டு அதுக்கு 1000 கோடி அர்த்தங்கள் வச்சு படைச்சிருப்பாங்க. அப்ப அந்த வைபவங்கள் அந்த நிறைகூடம் ஏந்தி சுக்கல காணிக்கை சுரோனித காணிக்கை வச்சாங்கன்னா அது என்னவா இருக்கும்? லேசானதாக இருக்காது, அது கனமான பொருள். அப்ப அது எங்கன்னு எனக்குள்ள தேடல் ஆறியாச்சு. ஏன்னா அது என்னுடைய திருமணம் தான். 2004ல நடந்தது என்னுடைய திருமணம் தான். அப்போ அந்த நிறை குடத்தை நிரம்பின நீரை வந்துகிட்டு நமக்கு வந்துகிட்டு ஜீவ மரபு தண்ணின்னு சொல்லி அந்த மணமக்களை அருந்த கொடுப்பாங்க. அப்ப அந்த ஜீவ சுக்கலக்கணிய சுரோனி எங்க அப்படின்னு கேட்கும் போது அந்த அந்த சுக்கிலமும் சுரோனிதமும் இணைந்து சம்மதித்து ஒரு தேவகோமான் திருசன்னிதானத்துல சம்மதித்து அது மணந்து இணைந்து அது அன்பாகி அது இன்பமாகி அது கருவாகி அது உருவாகி அது குழந்தையாகி அது வெளியாகி குவா குவா என்ற சத்தமாகி, அந்த சத்தமானது எங்கிருந்து பிறக்கிறது? குவா குவா என்ற சத்தமானது எங்கிருந்து பிறக்கிறது? அந்த தேவகோமான் ஆதித்து கருவறையில இருந்து பிறக்கிறது. அப்ப அந்த குழந்தைய வந்துகிட்டு நம்ம 40 நாள் போய் தீர்த்தத்தை போடும் போது தெய்வ திருசன்னியானத்துல தெய்வமே நீங்க கொடுத்த சுக்கலமும் சுரோனமும் குழந்தையா கொண்டு வந்து உங்க திருச்சன்னியானத்துல போட்டாச்சு, இனி எல்லாமே என்னுடைய பாடு இல்லை, எல்லாமே நீங்க தான் அப்படின்னு கொடுக்கும் போது தெய்வம் திருக்கரம் ஒரு சர்க்கரை எடுத்து வாயில வச்சு அதுக்கு ஒரு புது நாமத்தை சுட்டி இது மெய்ஞான வளர்ப்புக்காக மெய்வித்துக்காக வள, இதை உனக்கே நான் பரிசா தாருன்னு சொல்லி அந்த குழந்தையை நம்மகிட்ட திருப்பி கொடுத்துடுறாங்க. அப்ப நம்மளுடைய கடமை அந்த குழந்தைகளை அந்த மெய்யை ஊட்டி வளர்க்கக்கூடிய கடமை மட்டும்தான் நம்மளுடைய கடமை. அதுக்கு தாய் தந்தை குரு ஆசான் எல்லாமே தெய்வம் தான், நம்ம கருவி. அப்ப அந்த குழந்தையை கூப்பிட்டு வானத்துல இருந்து மழை பெய்யறதும் நீங்க கூப்பிடுறோம் இல்ல, உங்கள் அந்த தேவகோமன் திருச்சன்னிதானத்துல இருந்து கருவறையில இருந்து படைக்கிறதுக்காக இந்த ஒரு நாட்டக்காரர்கள் சுத்தமும் சுரமும் வச்சு படைச்சிருக்காங்க. அப்ப நாங்கெல்லாம் வந்து ஒரு கருவிதான். உண்மையான தெய்வம் ஆசான் அவங்க மட்டும்தான் உனக்கு எல்லாமே, உன்னுடைய உயிருக்குள்ள பாதுகாப்பு ரட்சிப்பு எல்லாமே அவங்க பிடிக்கக்கூடியதான், நம்ம ஒண்ணும் இல்லை அப்படின்னு அந்த குழந்தையை வந்துட்டு நம்ம ஊட்டி வளர்க்கக்கூடிய கடமை நம்மளுடைய கடமை. அப்புறம் வந்து தெய்வம் வந்துகிட்டு பாட்டியா கிட்ட வந்துகிட்டு தேகமுடன் பொருள் ஆவியும் உணவே உணதானே எனது இல்லைன்ட்டாங்க. தெய்வம் பாட்டையா பார்த்தோம்னா அவங்க கொடுத்தது தேகமுடன் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் தெய்வம் பாட்டையோட தத்தம் பண்ணி கொடுத்துனா அவங்க வந்திருக்காங்க. ஆனா சபையில சேர்ந்த 5000 தலைக்கு மேல சிவப்பு தரப்பா வாங்கினா பாசைய வாங்கினா அனந்தரானது எல்லாத்தையுமே தெய்வம் சேர்த்து வந்துகிட்டு ஒரு காகிதத்துல கையெழுத்து வாங்கிட்டு தான் சேர்த்தாங்க. அது உண்மையே, அது அப்படியாவது இருக்கட்டும், அது என்ன மாதிரி இருக்கட்டும்னா. அப்போ அந்த தேகாதி இருந்த மாதிரி அந்த உடல் பொருளாகிய தெய்வத்தை தத்தம் கொடுத்ததுக்கு அப்புறம் இவங்களுடைய குழந்தையானதுக்கு அப்புறம் இது என்னுடைய குழந்தை என்னன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அப்பாவுக்கு வந்து இந்த அப்பாவுக்கு வந்துகிட்டு மெய் சாலையில சாலாவசியா இருக்கவங்க அப்பா அனந்தரு, அவங்க 3 பெண் குழந்தைங்க, 3 பெண் குழந்தைங்க, 4வது குழந்தை வந்துகிட்டு அம்மா கர்ப்பமா இருக்காங்க, வெளியே போகக்கூடிய டைம் 7 மாசம் ஆச்சு. அப்ப தெய்வத்திட்ட போய் அப்பா போய் நிக்காங்க கண்ணீர் மல்க, சரிடா போடா அது ஆண் குழந்தை தான். ஏன்னா அவங்க என்ன நினைக்காங்க அவங்களுக்கு தெரியும்ல, முதல் 3 பெண் குழந்தை, அடுத்து வந்துகிட்டு ஆண் குழந்தைக்கு அவங்க கேட்கலாம் தெரியும், போடா ஆண் குழந்தை தான் போய் குழந்தை பிறந்தாலும் உன்னுடைய குழந்தையுடைய கையை போய் பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க. அப்புறம் அப்பா வந்துகிட்டு அந்த டைம் முடிஞ்சா குழந்தை பசித்து பார்த்தோம், கையை பார்த்தோம்னா கை 2 கையில 6 6 விரல்.
ஆறு ஆறு விரல், அண்ணனுக்கு ஆறு ஆறு விரல் இருக்கு. அப்போ தெய்வம் கொடுத்த குழந்தை தானே, சுக்கிலம் அப்பா கொடுத்தா இருந்தாலும் கொடுத்தது யாரு? அப்ப அந்த குழந்தை இப்ப அன்னைக்கு அவன் குடும்பம் குட்டி குழந்தையோட இந்த சபைக்கு வந்திருக்காப்ல. அப்ப அந்த இதை நம்ம ஊட்டி ஊட்டி வளர்க்க சொல்லிதான் நம்ம தெய்வம் சொல்லி வச்சிருக்காங்க. இதே மாதிரி சுரேந்திர ஆனந்தன் சொல்லி ஒருத்தங்க கோயம்புத்தூர் சபையில பேசியிருக்காங்க. அவங்களுடைய வரலாறை பார்க்கும்போது அவங்க வந்துகிட்டு சாலவாசியா இருக்கும் போது அவங்க டைம் சின்ன குழந்தை பருவத்துல ஒரு அந்த உள்ள நண்பர்களை கூட்டிட்டு பக்கத்துல பொன்வண்டு பிடிக்கிறது காட்டுக்குள்ள போயிருக்காங்க. பொன்வண்டு பிடிக்க காட்டுக்குள்ள போன இடத்துல அது போய்கிட்டே இருக்கு, இவங்க பிடிச்சுக்கிட்டே இருக்காங்க. கடைசியில பார்த்தா அந்தி நேரம் சாயம் ஆகி போச்சு. அந்த பக்கத்துல குகை இருக்கு, குகை பக்கத்துல இருந்து ஒருத்தர் மட்டும் பிடிச்சிட்டு இருக்காரு. உடனே குகையில இருந்து புலி வெளியே வந்துச்சான். அதை ஒருத்தவங்க பார்த்தோன்னே எல்லாத்தையும் சொல்லி எல்லாருமே ஓட்டம் ஓட்டி ஓடி சாலைக்கு மெய்வழி சாலைக்கு வந்துட்டாங்க. அப்படி மெய்வழி சாலைக்கு வந்ததுக்கு அப்புறம் தெய்வத்துல தீர்த்தம் போடலாம்னு போனதுக்கு அப்புறம் என்னடா எங்க இருந்தீங்க? ஏன்னா அவங்க இருக்குள்ள அதுக்குன்னு எல்லாரும் குழந்தைகள் எல்லாம் எல்லாரும் காணாம தேடிக்கிட்டு இருக்காங்க. சாலை பரபரப்பா ஆகி போச்சு தெய்வம் இருக்கும் போது. அதுக்கப்புறம் வந்துட்டு அது மதி வந்தா மட்டும்தான் அந்த புகை பக்கத்துல புகையில புளிய பார்த்தவர் மதி வந்தா மட்டும்தான். ஆனா சுரேந்திரன் வந்து போயிருக்காரு அவர் குழந்தையா இருக்கும் போது. அப்புறம் எல்லாம் அங்க போய் பார்த்த இடத்துல சரி ஆசுவாசப்படுத்தி தீர்த்தம் போட்டு எங்க போனீங்க? பொண்ணு பிடிக்க காட்டுக்குள்ள போனமே தெய்வமே, போன இடத்துல புளிய பாத்தீங்களா? தெய்வம் தான் கேட்டாங்க, இவங்க சொல்லல. புளிய பாத்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா தெய்வமே, அதான் பயந்து போய் ஓடியாந்துட்டோம். அது பெரிய புதரு, அந்த புதருக்குள்ள உள்ள போனா போய்கிட்டே இருக்கும், எத்தனை ஒரு உயிர் போயிருக்கீங்கடா, அதனால அந்த புளிய வந்து வேற யாரும் இல்ல நான் தான் அப்படின்னாங்களாம். அதை பார்த்து பாதிரியாரு இங்க வந்துருக்கீங்கன்னு சொல்லி நான் தான் அப்படி தெய்வம் சொல்லி அப்புறம் தீர்த்தம் போட்டாங்களாம். ஏன்னா சுத்தலம் அவங்களுடைய சுத்தலம், அவங்களை நம்பிதான் போனாங்க. அதே மாதிரி நம்ம திருச்சி கப்பையத்தேவருடைய அப்பா மெய்வழி வேல்பாண்டி ஆனந்தர்னு சொல்லி அவங்க புத்தகங்களா இருந்தாங்க, அண்ணாக்கு தான் தெரியும். அப்படி உள்ளவங்களத்துல அவங்க எப்போதுமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு பெரிய பாறையில போய் தீர்த்தம்லாம் போட்டுதான் சன்னிதானத்துல தீர்த்தம் போடுறதுக்கு வருவாங்க. காலை கையை அலம்பிட்டு பெரிய பாறைன்னு சொல்லி ஒண்ணு இருக்கு, அந்த பாறையில அலம்பிட்டு வரும்போது தெய்வம் பார்த்து ஏன்டா லேட்டா வந்துட்டா, பாறைக்கு போனா கை காலை சுத்தம் வந்து தெய்வம் அப்படின்னாங்களாம். சரி ரைட், இனிமேல் பாறைக்கெல்லாம் போவாத, நேரம் இங்கேயே வந்துருன்னு சொல்லிட்டாங்க. சூச்சமா தான் சொல்லுவாங்க. அது தெய்வம் என்ன சொன்னாங்க அப்படியே நம்ம கடைபிடிச்சிடணும். அது 1008 அர்த்தம் இருக்கான் தோண்டக்கூடாது. இவங்க எப்ப போல மறுநாள் விழுந்து மறுநாள் வேலைக்கு போனாங்க. மறுநாள் காலை கையை கழுவுறதுக்கு இதே பாறைக்கு போயிருக்காங்க. பாறைக்கு போனாங்கன்னா இந்த கரையில இருந்து அந்த கரை வரைக்கும் கிடக்கான் பாம்பு. அப்ப தீர்த்தம் போட வந்திருக்கான், பதறி பயந்து போய் தீர்த்தம் போட வந்துட்டாங்க. வந்த இடத்துல தெய்வம் வந்து கேட்டு என்னடா பாத்தியான்னு கேட்டாங்களாம். இதுக்குத்தான் சொன்ன நீ போவாதன்னு அப்படின்னு. ஏன்னா இது அவங்களுடைய சுத்தம். அப்போ தெய்வத்துடைய அந்த நம்ம குழந்தை நம்ம சொல்றதை விட தெய்வத்துடைய குழந்தை தெய்வம் காத்து வராங்கன்னா நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு.
அப்ப இதெல்லாம் வந்துகிட்டு நமக்கு நீங்க நீதி திருமணம் முடிச்சிட்டீங்க, நீதி திருமணம் முடிச்சதுனால இது வந்துகிட்டு உங்களுக்கு அந்த உங்களுடைய சுத்தமும் சுரவணித காணிக்க மட்டும்தான் தெய்வம் கேட்டாங்களான்னா இல்ல. மானிடனா பிறந்த எல்லாருடைய சுத்தமும் சுரமும் தெய்வத்துடைய காணிக்கமானதான். 2000 வருடத்துக்கு முன்ன கூட்டி வந்துகிட்டு நம்ம மார்க்கண்டேயருடைய வரலாறு தெரியும். அவங்க தவம் இருந்து அந்த குழந்தைய பெற வச்சாங்க. அந்த குழந்தை பிறந்தனா அறிவுள்ள பிள்ளை வேணா 16 வயசு தான் இருக்கும், இல்லைன்னா மன வளர்ச்சி இல்லாத பிள்ளைய தாரம் வயசு ஃபுல்லா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்ல எனக்கு அறிவு குறைஞ்சனாலும் வாழ்ந்தாலும் அறிவுள்ள பிள்ளையவே தாங்கன்னு சொல்லி அந்த குழந்தைய கேட்டு தாய் தகப்பன் வாங்கிட்டாங்க, வளர்த்தாங்க. அது வளர வளர ஒரு மன கஷ்டத்தோடய வளர்த்தாங்க. 16 வயசு ஆனா என்ன பண்றது, அது வரைக்கும் தான் அந்த குழந்தை நம்மகிட்ட நீடிக்கும் அப்படின்னு. அப்ப அந்த 16 வயசு ஆகணும்னா ரொம்ப கவலையா இருக்காங்க. அது வரைக்கும் இந்த குழந்தைக்கு தெரியாது மார்க்கண்டேயன் அவங்களுக்கு. அப்புறம் என்னன்னு கேட்கும் போதுதான் இல்ல தவறிருந்து உன்னை திட்டம். அவங்க கேட்டாங்க, ஈச பெருமான் உனக்கு வந்து கேட்டா அறிவுள்ள பிள்ளை வேணுமா இப்படி கேட்டாங்க அப்படின்னா உனக்கு 16 வயசு வரைக்கும் தான் இருக்கும்னு. சரி, அதனால உன்னுடைய ஆயுள் முடியக்கூடிய தருணம் வந்துருச்சுப்பா, அதான் கொஞ்சம் கவலையா இருக்கும் அப்படின்னாங்க. சரி, இது நாள் வரைக்கும் அது உங்க சிக்கலமா இருந்தது, உங்க கடமை முடிஞ்சது, என்னுடைய சிக்கலத்தை நான் காப்பாத்திக்கிட தெரியும்னு சொல்லிதான் சிவபெருமான்கிட்ட போய் பூஜை நின்று தவம் இருந்து அந்த யம தர்மராஜா வரும்போது கயிறை போடும் போது யாரை கட்டி பிடிச்சாரு? சிவபெருமான் லிங்கத்தை பிடிச்சு வச்சுக்கிட்டாரு. கடைசியில பாச கயிறு யார் மேல வந்து சிவலிங்க பெருமான் மேலதான் விழுந்து. அவரை அண்டி பிடிச்சது யார? சிவலிங்க பெருமானை தான். அப்ப நம்ம எல்லோருமே சபையில சேர்ந்த எல்லோருமே உண்மையான சிவபெருமானா நம்மளா வந்திருக்காங்க, நம்ம தெய்வம் வந்திருக்காங்க, அந்த மார்க்கண்டேயாக நம்மளை படைச்சிருக்காங்க. அப்ப நம்ம எல்லோருமே அந்த சிவபெருமான அந்த தெய்வத்தை அண்டி பிடிச்சு இந்த மரணமில்லா பெருவாழ்வை வாழ்ந்து அந்த நித்திய உலகத்துல எல்லாரும் ஜெயிக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டு செவி உணவு அருந்தி தூள உணவை அருந்தி செல்லுமாறு எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன். நமஸ்காரம்.